பேரலை, அரண்செய், யூடியூப் ரூட்டஸ், ட்ரைப்ஸ் இணைந்து நடத்தும் பெரியார் எனும் பெரு நெருப்பு கருத்தரங்கம். திரு ஆளூர் ஷானவாஸ், திரு லோகு ஐயப்பன், திரு கரிகாலன், திரு இந்திரகுமார் தேரடி ஆகியோர் கருத்துரையாற்றுகின்றனர். நாள் ஜனவரி 25 மாலை 5 மணி. இடம் தமிழ் இணைய கல்வி கழக அரங்கம், கோட்டூர்புரம், சென்னை.
அதை விட மோசமான நிலைமை வரும்.
இன்னைக்கு போலீசார் குவிச்சிருக்காங்களே.
ஆமா, உனக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசினுடைய கடமை இல்லையா? அதை அரசு செஞ்சுதானே ஆகணும்.
இல்ல, அதையும் தாண்டி ஒரு பதட்டமான சூழல் உருவாகுன்றீங்களா?
பதட்டமான சூழல் உருவாகும். பேசிட்டு நீ வீர விட்டு தேர்தலை விட்டு வெளியில வந்திருப்பாரு பாப்போம். போனோட உனக்கு விளக்க மாத்தடி கிடைச்சு அருந்ததி மக்கள்கிட்ட, இந்த விட செருப்படி கிடைக்கும். பெரியாரியவாதிகள் அடிச்சா உன்னை வரட்டுவான், மக்களும் சேர்ந்து வரட்டுவான். இதுதான் நடக்கும்.
மேடையில் ஏறினா பெரியோர்களை, தாய்மார்களை, முன்னாடி இருக்கிற என்ன அர்த்தம் அது?
நீ உனக்கு தைரியம் இருந்தால், ஆண்மை இருந்தால் நீ பெரியாரை பற்றி ஈரோட்டில் பேசிவிட்டு ஒரு நிமிடம் அங்கே இருக்க முடியுமா? அதுக்கு உனக்கு துணிச்சல் இருக்கா? அதுக்கு உனக்கு யோக்கியதை இருக்கா? உன்னுடைய வேட்பாளர் சீதாலட்சுமி ஓட்டு கேட்கிற இடத்தில் தெரியாம எங்கேயோ பெரியாரை பேசிட்டான்னு சொல்லி விரட்டி விட்டாங்க. Seeman மத்திய அரசினுடைய ஊதுகுழலாக, அரசனுடைய ஏவல் நாயாக மாறிவிட்டு அது கண்டாலையும் கடிச்சு வைக்குது. அது வந்து வெறி பிடிச்சிருச்சு. அந்த வெறி பிடிச்ச நாய் என்ன பண்ணணும்? கல்லடிச்சு கொல்லணும், இல்லைன்னா ஏதாவது பிடிச்சி ஒரு மனநல காப்பத்தில் போடணும். ஆத்திரம் அறிவுக்கு சத்துரு. இது வந்து ஒரு வழக்க சொல்கிற பழமொழி, சரிங்களா?
ஓகே,
நான் கேட்கட்டேன், நீ யாருக்கு ஆசன வாயா இருக்க?
என்ன சார் சொல்ல வரீங்க?
ஆமா,
ம்.
முதல்ல நீ வாடகை வாங்கின்னு சொன்னா அப்படி கேட்கல, நீ யாருக்கு ஆசன வாயா இருக்க? அசிங்கமா இல்லையா உனக்கு? கேவலமா இல்லையா?
இப்ப பிரபாகரோட அண்ணன் மகன் வந்து தெரிவித்த கருத்து வந்து பெரிய விமர்சனத்துக்குள்ளாயிட்டு இருக்கு. நீங்கள் வந்து பிரபாகரோட இருந்த புகைப்படம் வந்து இது மாதிரி.
அது ஒரு அவனை அது ஒரு அது ஒரு அது ஒரு அவனை.
ஃபோன் பேசுவான்னு கிட்டத்தட்ட அந்த பெண் நிருபர்கிட்ட 4 முறை அந்த தேனாமகன் என்ற வார்த்தை பயன்படுத்துறாங்க. உச்சபட்சமாக இந்த பிரபாகரன் அண்ணன் மகனையும் கூட அவன் கிடக்கிறான் தேனாமகனேன்னு பேசியிருக்கான். எப்படித்தான் புரிஞ்சுக்கிறது இதை?
அதுங்க.
சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நீங்கள் ஒரு ஒரு பெரியார்வாதியாக, பெரியாரியவாதியாக, தமிழ் தேசியவாதியாக தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியில் செயல்பட்டீங்க. இப்போ தனித்து ஒரு இயக்க செயல்பாட்டாளராக இருக்கீங்க நீங்கள். நாளைக்கு மொழி போட்டியாகி வருது. இதற்கிடையே பார்த்தீங்கன்னாக்கா பெரியாரை சமீப காலத்தில் ரொம்ப கேவலமாக இழியாக பேசுறதை நீ பார்த்துருப்பீங்க. இன்றும் கூட கடுமையாக பேசிக்கிறார், ஊடகங்களை பார்த்துருப்பீங்க. இது எப்படி பார்க்குறீங்க தொடர்ந்து?
கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக 125 ஆண்டுகள் என்று கூட சொல்லலாம்.
1890களில் அயோத்திதாச பண்டிதார் கட்டமைத்த திராவிட மகாஜன சங்கம் என்பதுதான் ஒரு இயக்கத்தினுடைய துவக்க காலம். அவர் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் பிறந்தவர். அயோத்திதாச பண்டிதரை பல மேடைகளில் seeman பேசியிருக்கிறார். அவர் ஏன் திராவிட இயக்கத்தில் அவருடைய முன்னிலைப்படுத்தவில்லை என்று. அதே கேள்வியை தான் நாங்களும் கேட்கிறோம். அயோத்திதாசர் பயன்படுத்திய சொல்லாடல் திராவிடம், இரட்டை மலர் சீனிவாசன் இவர்களெல்லாம் இயங்கி வந்த அமைப்பு தான் தொடர்ச்சியாக 1944 தான், அதற்கு கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் கழித்து தான் பெரியார் திராவிடர் கழகம் என்று அதற்கு பெயர் வைக்கிறார். திராவிட சங்கம் என்று நடேசனார் 1908-9களில் ஒரு ஸ்தாபனத்தை உருவாக்குகிறார். அப்போ இது தொடர்ந்து யாருக்கான ஒரு எதிர்வினையாற்றுகிற அமைப்பாக, ஒரு தத்துவார்த்த இயக்கமாக வருகிறது என்று சொன்னால் அது திராவிடம். திராவிடம் என்பது ஒரு மரபினம். அதனுடைய மூத்த மொழி தமிழ். தமிழிலிருந்து வந்த கிளை மொழிகள் தான் கன்னடமோ தெலுங்கோ துளுவோ மலையாளமோ. இது ஆய்வுகளில் நிரூபிக்கப்பட்ட ஒன்று. ஆனால் இதையெல்லாம் மறைத்துவிட்டு திராவிடம் என்ன செய்தது என்று கேட்பதுதான் மிகவும் கேலிக்குரியதாக இருக்கிறது. முதலில் நீ என்ன செய்தாய் என்று உன்னை கேள்வி கேட்டுக்கொள். 15 ஆண்டு காலம் கட்சி நடத்துகிற நீ எதற்காவது உருப்படியான ஒரு போராட்டத்தை நடத்தி அதன் மூலமாக தமிழக மக்களுக்கு ஏதாவது உரிமையை நீ வாங்கி தந்திருக்கியா? இல்லை போராட்ட காலத்தில் ஈடுபட்டு அதற்காக நீ பல இன்னல்களை ஏற்று இந்த இயக்கத்தை நீ வளர்த்திருக்கியா? இல்லை.
ம்.
திராவிட இயக்கம் என்ன செய்தது என்று கேட்பவர்களுக்கு நாளைக்கு ஜனவரி 25 மொழிப்போர் ஈகியர் நாள். அந்த பெரியார் அவர்கள் 1937 ராஜாஜி ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட கட்டாய இந்தியை எதிர்த்து மிகப்பெரிய இந்திய எதிர்ப்பு போராட்ட களத்தை அமைத்தார். அதற்கு சர்வாதிகாரியாக பெரியார் நியமிக்கப்பட்டார். தமிழ் சான்றோர்களும் புலவர் பெருமக்களும் யாரார்? சொல்லின் செல்வர் ஆ.பி. சேதுப்பிள்ளை, நாவலர் சோமசுந்தர பாரதியார், மறைமலை அடிகளார், பரிதிமாற் கலைஞர் போன்ற தமிழ் சான்றோர் பெருமக்கள் அவர்கள்தான் தை 1ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு என்று உலகுக்கு அறிவித்தவர்கள், பெரிய தமிழ் விற்பனர்கள்.
ம். ம். ம்.
அவர்களெல்லாம் சேர்ந்து தந்தை பெரியாரை நீங்கள் தான் இந்த போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று சொல்லி சர்வாதிகாரியாக நியமித்து ராஜாஜி கொண்டு வந்த கட்டாய இந்தியை தந்தை பெரியார் விரட்டினார். பெல்லாரி சிறையில் ஒரு வருடம் இருந்தார். இந்த வரலாறுகளை பலமுறை நாம் பேசியிருக்கோம்.
ம்.
அதற்கு பின்னால் 1948 ஓமந்தூர் ராமசாமி காலத்தில் தந்தை பெரியார் அவர்கள் கையிலே தார் சட்டியை தூக்கி கொண்டு இந்தி எழுத்துக்களை தார் பூசி அளித்தார். அதற்காக பெரிய போராட்ட களத்தை அமைத்தார்.
அப்படிப்பட்ட போராட்டத்தை நடத்தியது திராவிட இயக்கமா? தமிழ் தேசியராக அன்றைக்கு கொண்டாடப்பட்டவர்கள் யாராவது அப்படி போராட்டம் நடத்தினார்களா? மபொசி எல்லை போராட்டம் நடத்தினார். ஆனால் மொழியை காக்க வேண்டும் என்று திராவிட இயக்கத்தை நடத்தியதை ஏன் வரலாற்றிலே மறைக்க வேண்டும் என்று தான் நான் கேட்கிறோம்.
அவர் வந்து பூசிய தாரை அழிச்சாரே, இந்திய வேணும் என்றாரே.
ஆமா, சமஸ்கிருதம் தான் இந்திய நாட்டிற்கு மொழி தேவையான மொழி என்று சொன்னார். இந்தியா என்று ஒன்று இருக்குமேயானால் சமஸ்கிருதம் இருக்க வேண்டும், தமிழ்நாட்டிலே தமிழ் இருக்க வேண்டும் என்று சொன்னார். அப்படி என்றால் நான் கேட்கிறேன், 1900 காலகட்டத்தில் நாம் பாரதியார் கூட சொல்லுவோம், சமஸ்கிருதம் கப்பியிருந்த தமிழ் மொழியில் உரைநடை தமிழை கொண்டு வந்தார் என்று. ஏனென்றால் சமஸ்கிருத வார்த்தைகள் தான் அன்றைக்கு தமிழில் இருந்தன. வணக்கம் நம்ம இப்போ சொல்கிறோம், அன்றைக்கு சமஸ்கிருதத்தில் வந்து நமஸ்காரம் தான் சொல்லுவான்.
ஆமா.
ஒரு இந்த இப்போல்லாம் கடிதங்கள்லாம் இல்லை, இப்போ கணினி காலமாகி போச்சு.
ம்.
நலம்னு எழுதுவோம், இன்னைக்கு எழுதுகிறோம், நம்ம இப்போ வந்து எழுதுகிறோம். அன்னைக்கு ஷேமம்னு எழுதுவான். திருன்னு இன்னைக்கு போடுறோம் பேருக்கு முன்னால், அன்னைக்கு ஸ்ரீன்னு போட்டுக்குருவான்.
ஆமா, அப்படிலாம் இருந்தது இல்லை.
பெண்களை ஸ்திரீன்னு சொல்லுவான், பெண்டீர்னு சொல்லுவான், ஸ்திரீகள்னு சொல்லுவான்.
ஸ்திரீகள் வாங்க.
இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா மேடையில் அமர்ந்திருக்கிற தலைவர்களை காங்கிரஸ் மேடையிலே அக்ராசனர் என்று சொல்வார்கள். கூட்டத்தின் தலைவர்னு சொல்ல மாட்டான். கூட்ட தலைவர் அவர்களே என்று எப்பொழுது மேடையிலே இந்த பேச ஆரம்பித்தார்கள்? திராவிட இயக்கம் வந்ததற்கு பின்னாலே தான் இந்த மொழி புரட்சி உருவானது. அதற்காக சொல்கிறேன், நீ மொழி மொழின்னு சொல்றியே, வாய்க்கு முன்னூறு கத்துறியே, இனத்தை காக்க போகிற, இனத்தை காக்க போற, இனத்தின் அடையாளம் எது? மொழிதானே. அப்போ மேடை தமிழில் அழகான தமிழை, மக்களுக்கு புரிகிற தமிழை, சமஸ்கிருதம் கப்பி இருந்ததை தூக்கி எறிந்துவிட்டு மேடையிலே அழகான தமிழை கொண்டு வந்தது யார்? திராவிட இயக்கம் தானே. இந்த இப்போ சொன்னதெல்லாம் யார் வந்து செஞ்சா?
ம் ம்
தனித்தமிழ் இயக்கம் என்று சொன்னவர்கள் கூட ஒரு கட்டத்தில் தனித்தமிழ் இயக்கத்தை நடத்த முடியாமல் அதிலிருந்து விலகி போனார்கள். ஆனால் அதை இயக்கமாக கொண்டு போய் சேர்த்தது திராவிட இயக்கம். பெண்ணடிமை குறித்து பாரதியார் பேசியிருக்கலாம், பலர் எழுதியிருக்கலாம், மங்கையர்க்கரசியின் காதல் என்று சொல்லி வாவேசையர் புதினம் எழுதியிருக்கலாம். ஆனால் அது இயக்கமாக கொண்டு போனது தந்தை பெரியார். அதனாலதான் பெரியாருக்கு அந்த புகழ் கிடைத்து. சில பேர் சொல்லுகிறார்கள், மேடையில் பேசுகிறார்கள,
ம். பெண்ணுக்கு என்ன செய்தார் பெரியார்?
பெரியார் மட்டும்தான் செய்தாரா? இல்லை, எல்லோரும் செய்தார்கள். ஆனால் ஏன் அந்த பெரியாருக்கு புகழ் கிடைக்கிறது என்று சொன்னால், காற்று வாக்கிலே பேசிவிட்டு போவது, ஒரு கதை எழுதிவிட்டு போவது, மேடையிலே பிரசங்கம் பண்ணிவிட்டு போவது என்பது மட்டுமல்ல, அதை இயக்கமாக
வெறும் இலக்கிய பணி மட்டுமல்ல,
இலக்கிய பணி மட்டும் வந்து விடாது. நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை இயக்கமாக எடுத்துக்கொண்டு போய் அதை பெண்களுக்கு வந்து அரசியலுக்கு வரணும் அப்படின்னு ஊருக்கு உபதேசம் பண்ணிட்டு உன்னை மாதிரி வீட்டில் கையில் வச்சுட்டு கூத்து நடத்திக்கிட்டு இருக்கேன், அந்த மாதிரி பெரியார் நடத்தலை.
சட்டமாக.
தன்னுடைய சொந்த சகோதரிகளை, ஏன்னா சொல்லுவாங்க சில பேர் ஊருக்கு உபதேசம் தனக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல பழமொழி, அந்த மாதிரி பெரியார் இல்லை. தன்னுடைய தமக்கையாரையும் தன்னுடைய மனைவி நாகம்மையாரையும் கள்ளுக்கடை மறியலுக்கு அனுப்பினார். வைக்கம் போராட்டத்துக்கு அனுப்பினார். என்னைக்காவது போராட்டத்துக்கு போய் ஜெயிலில் இருந்திருக்கிற வரலாறு உண்டு அவங்க வீட்டில்?
அந்த தகுதி இருக்கா உனக்கு? அந்த ஆண்மையான ஒரு போராட்டம் நீ ஏதாவது பண்ணியிருக்கியா?
இல்ல நீங்க
சும்மா நின்று ஒரு இடத்துல நின்று கத்துறா, அதுக்கு 4 பேர் பின்னால் நின்றுக்கிட்டு 4 பெண்கள் கான்னு கையை தூக்குறாங்க. அந்த பெண்கள் இப்போ காளியம்மாவாக காணும். எங்கே காளியம்மா?
ம் ம்
இருக்கிறவன் பூரா மயிலாடுதுறையிலேருந்து கிளம்பி எல்லாரும் அண்ணா அறிவாலயத்துக்கு போயிட்டான்.
இன்னைக்கு 3000 பேர் இணைஞ்சிருக்காங்களே.
3000 பேர் இணைஞ்சிருக்கான்.
ம்.
இது எந்த ஒரு எதனால் நடக்குது? நீ கட்சி நடத்துறது யாருக்காக?
இல்லை, எந்த ஒரு கட்சியிலுமே இவ்வளவு பேர் ஒரே நேரத்தில் போய் இணைஞ்சதை பார்க்கல. இதே முதல் முறையா.
ஆமாம், போயிட்டாங்க. கோயம்புத்தூரில் போயிட்டாங்க, சேலத்தில் போயிட்டாங்க, மயிலாடுதுறையில் போயிட்டாங்க, விழுப்புரத்தில் மேற்கு கிழக்குன்னு எல்லாரும் போயிட்டான். இப்படி போய்கிட்டே இருக்கான். ஏன்னா இது வந்து ஒரு கட்சி, முறையான கட்சி கிடையாது. அது ஒரு கும்பல். அதுக்கு வந்து ஸ்ட்ரக்சர் கிடையாது, அதுக்கு அமைப்பு விதிகள் கிடையாது. Seeman பேசுறதுக்கு உள் விமர்சனம் கிடையாது, கேள்வி கிடையாது, வர்ற நிதிக்கு தணிக்கை கிடையாது, எதுவுமே கிடையாது. இப்படி ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு நீ வந்து பேசுறதுக்கு உனக்கு தகுதி இருக்குன்னா பேசுகிறார். இன்றைக்கு கூட நான் சொல்லிடுறேன், இந்த மொழி புரட்சியை செய்த திராவிட இயக்கம் அதோடு விட்டதா?
இல்லை நீ ஆ ஆ
1950 சுதந்திரத்திற்கு பின்னால் ஜனவரி 26 இந்திய ஆட்சி மொழி எப்பொழுது 1965 ஆகும் என்று அன்றைக்கு இருந்த அரசியல் அமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டது. இப்போ இந்திய ஆங்கிலமா அப்படிங்கிற பிரச்சனை தான் அரசியல் நிர்ணய சபையில் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ரெண்டு மொழிகளுமே ஆட்சி மொழிகளாக இருக்கும் என்று ஒத்துக்கொண்டார்கள். 1965 ஜனவரி 26 இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக இந்தி மட்டுமே இருக்கும் என்று சொன்னார்கள். அதற்காக என்ன நடந்தது? 1965 இவர் சொல்லுகிறார்கள், மாணவர் போராட்டம் தான் நடந்தாங்க, அதை திமுக அபகரிச்சுட்டாங்க, தன்னுடைய போராட்டம் மாற்றிட்டாங்க. அட அறிவு கட்ட முட்டாள். வரலாறு படி 1963 இந்தியை திணிக்கும் அரசியல் சட்ட பிரிவை, அந்த தேவநாகரி எழுத்தை கொளுத்தி சிறை சென்றவர்கள் திமுக காரர்கள்.
ம்.
எங்கள் மாவட்டத்திலே பல பேர் இருந்திருந்தாங்க, பழைய தலைவர்கள்லாம் இருந்தாங்க.
ஓ சரி சரி சரி.
அண்ணா அதை கொளுத்தி சிறைக்கு போனார். அப்படி படிப்படியாக 2 வருடம் அந்த தயாரிப்பு பணியிலே திமுக ஈடுபடுத்தி கொண்டது. அந்த அரசியல் சட்டத்தை எரித்ததனுடைய விளைவு மாணவர்களுடைய ஒரு பெரிய புரட்சியை உருவாக்கியது, கனலை உருவாக்கியது. 1965 ஜனவரி 26 இந்தியாவினுடைய ஆட்சி மொழி ஹிந்தி மட்டுமே என்று வரையறுக்கப்பட்ட அரசியலமைப்பு சட்டத்தை கொளுத்தியதற்கு பின்னால் 65 ஜனவரி 26 இல்லம் தோறும் கருப்பு கொடி ஏற்றுங்கள் என்று அண்ணா அறைகூவல் விடுத்தார். கருப்பு கொடி ஏற்றினார்கள். நாடு பூரா கலவரமானது. மாணவர்கள் போராட்டத்தில் பங்கேற்றார்கள். 8 பேர் தீக்குளித்து செத்தான்.
ம். மறக்க முடியாது.
என்மர் தீக்குளிப்பு என்று உலக வரலாற்றில் மொழிக்காக தீக்குளித்த பெருமையே திராவிட இயக்கத்துக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உண்டு. அது அண்ணா காலத்தில் நடந்த மிகப்பெரிய மொழி புரட்சி. அப்போ இந்த புரட்சியெல்லாம் நடத்தின வரலாற்றை எப்படி நீங்கள் மறைக்கலாம்? நீ ஏதாவது செஞ்சிருக்கியா உருப்படியா? வீரமணி பாணியில் தான் இப்போ சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா பலமுறை இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லியாச்சு. அவர் பேசுவது மனநிலை பாதிக்கப்பட்டவர் போல பேசுகிறார்.
ம்.
இன்னைக்கு ஒரு பெண் நிருபர் கேட்குறாங்க.
அதில் ஒரு கேள்வியாக கேட்டேன் நான். என்னன்னா, இன்னைக்கு பெரியார் குறித்து திரும்பவும் இல்லாத ஒன்றை பேசுவதாகத்தான் தெரிகிறது. அவர் என்ன சொல்றாங்கனாக்கா, தாய்மார்கள் பெரியார் ஆரம்பிக்கும் தாய்மார்களே, தேனா மக்களே அப்படின்னு பேசுவாங்க. கிட்டத்தட்ட அந்த பெண் நிருபர்கிட்ட 4 முறை அந்த தேனா மகன் என்ற வார்த்தை பயன்படுத்திருக்காங்க. உச்சபட்சமாக இந்த பிரபாகரன் அண்ணன் மகனையும் கூட அவன் கிடக்கிறான் தேனா மகனேன்னு பேசியிருக்கான். எப்படித்தான் புரிஞ்சுக்கிறது?
அதுங்க ஒரு தலைவருக்குரிய தலைமை பண்பு சீமான்ட்ட கிடையாது முதல்ல. ரெண்டாவது, அந்த கட்சி வந்து இப்போ காலி ஆகிட்டு இருக்கு. நிறைய நிர்வாகிகள் விலகி போயிட்டான். 2-3 புரோக்கர் தான் இருக்கான். அந்த சாட்டன் ஒருத்தர் இருப்பான். காளியம்மா கொஞ்சம் ஃபார்வேர்டாக வந்தாங்க, அவங்கள ஓரம் கட்டி வச்சுட்டா இப்போ வந்து ஆளே காணும். அரசியல் இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியாத அளவுக்கு அவங்களுடைய அனைத்து விடயங்களும் மறைக்கப்படுகிறது. இது அந்த கட்சியினுடைய நிலைமை. பொதுச்சு கடைசியில் வந்து பாருங்கள், அந்த கட்சியில் சீமானும் முண்டாட்டி கையில் தான் இருக்க போகிறேன், வேறு எல்லாரும் போயிடுவேன். அப்படி வேணால் அந்த புரோக்கராக 2 பேருமே தெரியுறாங்கல்ல, அவங்க வேணால் ஏதாவது தமிழ் ஏதாவது ஒரு வெளிநாட்டுக்காரன்ட்ட கொஞ்சம் வசூல் பண்ணி ஏதாவது சாப்பிட்லாம்னு 2-3 பேர் உட்காந்துருக்கான். அதுவும் இப்போ வந்து இல்லைன்னு ஒன்று இந்த கோபம் வருது. அவர் பிரபாகரன் அண்ணன் மகனே சொல்லும்போது இது என்னடா இப்படி வந்து பிரபாகரன் அண்ணன் மகன் சொல்கிறான்னா அவர் சொல்லட்டும், ஆதாரத்தை கொடுக்கட்டும், நான் மறுக்கிறேன்னு சொல்லணும்ல. ஒரு பொறுப்பற்ற தலைவர் எப்படி? இப்போ நான் அங்கே இருக்கேங்க, நானே பேசுகிறேன்னா எனக்கு ஆதாரம் கேட்டால் நான் ஆதாரம் சொல்லணும்.
கண்டிப்பா.
நம்மெல்லாம் வந்து கடைநிலையில் இருக்கிறவங்க, நீ ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் ஆதாரம் கொடுக்கணுமா இல்லையா? ஏற்கனவே கேட்டதுக்கு ஆதாரம் வந்து திராவிடர் கழகத்தில் இருக்குது, அது நாட்டுடைமை ஆக்கணும் அப்படி இப்படின்னு இப்போ கோர்ட்டில் தரேங்கிற.
இப்ப கோர்ட்டில் தரன்றாரு.
அதுக்கப்புறம் ஒரு உதாரணம், இப்போ என்ன ஃபோட்டோ எடுத்ததை சங்ககிரி ராஜ்குமார் உன்னுடைய முகமுடியை கிழிச்சு எறிஞ்சிட்டான். என்ன சொன்னேன், நீ எடுத்தது வந்து என்கிட்ட வந்து தான் எடுத்த, நான் தான் எடுத்து கொடுத்தேன், எடிட் பண்ணது.
இன்னைக்கு ராஜீவ்காந்தி உறுதிப்படுத்திருக்காரு. இன்னைக்கு ராஜீவ்காந்தி உறுதிப்படுத்திருக்காரு.
ராஜீவ்காந்தி உறுதிப்படுத்தியிருக்கார். அதுக்கு நீ பதில் சொல்லணும்னா யாரு ராஜ்குமார் யாரு? அவர் சொன்னால் உண்மையாயிருமா? இப்படி சவடால்தனம் பேசுறியா? இதெல்லாம் ஒன்று ஒரு தலைவருக்கு அழகா? ஒன்று, நீ நேர்மையானவனாக இருந்தால் நான் செய்தது சரி, நான் பேசியது சரி அப்படின்னா ஆதாரத்தை கொடு. இல்லை அப்படின்னா என்ன செய்யறது? திருமாவளவன் கூட இன்னைக்கு சொல்லியிருக்கார் இந்த கேள்விக்கு. என்ன சொல்லியிருக்காருன்னா ரொம்ப அழகாக சொன்னார்.
ஆமா,
இப்படி குதர்க்கமாக பேசுகிறவன்ட்ட நம்ம விதண்டாவாதம் பண்ண முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அவருடைய கூற்றுக்களை நாம் மறுக்காமல் இருக்கவும் முடியாது. ரெண்டும் இருக்குது. இப்படி பேசுவது இவர் யாருக்காக பேசுகிறார் என்பதைத்தான் நாம் ஆய்வு பண்ண வேண்டியது இருக்குது. தமிழ் தேசியம் பேசினால் அதை நம்ம வரவேற்போம். அதில் நமக்கும் கருத்துக்களில் உடன்பாடு உண்டு, ஈழ பிரச்சனையில் உடன்பாடு உண்டு, ஜாதி ஒழிப்பில் உடன்பாடு உண்டு, சமூக நீதி இடஒதுக்கீட்டில் பெண் உரிமையில் உடன்பாடு, அதெல்லாம் நம்ம பேசலாம். ஆனால் இந்த மாதிரி பெரியாரை குறித்து தொடர்ந்து பேசுவது என்பது யாருக்கு சாதகமாக போகும்னா ஆர்எஸ்எஸ்க்கு, காவி பயங்கரவாதத்துக்கு தான் சாதகமாக போகும்.
இன்னைக்கு சொல்லியிருக்காரு. ஆமா,
இது அவருக்கே அது எதிர்வினையாற்றும், அவருக்கே அழிவாக போய் முடியும். இதை seeman உணர்ந்து பேச வேண்டும் சொல்லியிருக்கார். இதை விட என்ன சொல்ல முடியும்? ஒரு போய் கச்சை கட்டிக்கிட்டு சண்டை போடுறதுக்கு நான் என்ன கேட்குறேன், ஆத்திரம் அறிவுக்கு சத்துரு. இது வந்து ஒரு வழக்க சொல்கிற பழமொழி சரிங்களா?
ஓகே.
நான் கேட்கட்டேன், நீ யாருக்கு ஆசன வாயா இருக்க?
என்ன சார் சொல்ல வரீங்க?
ஆமாம், முதல்ல நீ வாடகை வாங்கின்னு சொன்னா அப்படி கேட்கல, நீ யாருக்கு ஆசன வாயா இருக்க?
வா,
அசிங்கமா இல்லையா உனக்கு? கேவலமா இல்லையா? பெரியார் விமர்சனத்துக்கு உட்பட்டவர்.
பெண்களை வச்சுக்கிட்டே பேசுறாருல, ஒரு பெண் நிறுவட்ட தேனான்ற வார்த்தையை பயன்படுத்துறாரே.
அது இப்போ இல்லை, நிறையா தான் நடந்துட்டு இருக்க.
பெண்கள் அவங்க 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 கட்சி பெண்கள் இருக்காங்க. அவங்க ஒரு சிலர் முகம் சுளிக்கிறாங்க, ஒரு சிலர் சிரிக்கிறாங்க. புரியல.
காளியம்மாவை பசுறு பிசுறு என்னாரு. அப்புறம் அந்த கட்சியில் ஒரு பெண்மணி பேசும்போது, ஃபோனில் பேசும்போதே அவமரியாதை பேசினார்.
ம்.
இப்போ எல்லாமே வெளியில் வந்துடுதே, எதையும் மறைக்க முடியலையே.
ம். ம்.
ஆனாலும் என்னன்னா தொடர்ந்து நான் அப்படி தான் பேசுவேன், அப்படி தான் இயங்குவேன்னு சொல்கிற ஒரு சங்கீத்தனமான ஆள் கூட வந்து இப்போ பாருங்கள், ஹெச்ராஜா அப்படி தான் பேசிக்கிருந்தார்.
ம். ஆமா.
பெரியார் சிலை இடிப்பேன், பெரியாரை செல்பால் அடிப்பேன்னு கூட சொன்னார்.
ம். ம். ம்.
அந்த பேச்சுக்கு ஏதாவது சமூகத்தில் மரியாதை இருந்துச்சா? நீ தேர்தலில் ஓட்டு வாங்க முடிஞ்சா? எங்கள் சிவகங்கை தொகுதியில் ரொம்ப கேவலமான ஓட்டு வாங்கினார் 2019. மொத்த வாக்குகளை அப்படியே காங்கிரஸுக்கு மக்கள் அள்ளி போட்டான். சட்டமன்றத்தில் மானாமதுரையில் அதிமுக வெற்றி பெறுது. இது 2020 19, ஆமாம் 19 தேர்தலில். ஆனால் மேலே ஹெச்ராஜாவுக்கு வாக்கு விழுகலை. அப்போ அதிமுக காரன் பெரியாரை திட்டுவதையோ, இந்த மண்ணில் RSS வளர்வதையோ, பிஜேபி வளர்வதையோ விரும்பவில்லை அப்படிங்கிறதான் வந்து பொருள்.
ம்.
அதற்கு அதிமுக நான் சொல்லலை, பொதுமக்களை சொல்கிறேன்.
ம்.
அதிமுக கட்சிக்காரனே வேலை பார்க்கலங்கிறது வேற, வேலை பார்த்தாலும் வேலை பார்க்காட்டாலும் பொதுமக்கள் ஓட்டு போடணும்ல. அப்படி பொதுமக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு அனாதை போல இன்றைக்கு ஹெச்ராஜா பேசிகிட்டு இருக்கார்.
ம்.
இங்கடா பிரச்சனை கிடைக்கும் தேடி போகிறது, நீ பிரச்சனையை தேடி மக்கள்கிட்ட போகிறது வேற. இந்த அரிட்டாப்பட்டிக்கு வா, பரந்தூருக்கு வா, அதற்கான போராட்டங்கள் கையில் எடு, அதெல்லாம் ஒன்றும் காணும்.
இல்ல ஓகே.
அங்கே ஒன்று சும்மா வந்து கையை காட்டிட்டு போயிடுறான்.
இப்போ உச்சபட்சமா பிரபாகரோட அண்ணன் பையனையும் இந்த வார்த்தை சொல்லி பயன்படுத்தாருன்னா அப்ப பிரபாகர அண்ணியை கொச்சப்படுத்துற மாதிரி தானே இது.
ஆமாம் ஆமாங்க, இதை வந்து அவருக்கு வந்து தன்னுடைய இருப்பு காலி ஆயிடுச்சு.
ம். ம்.
தன்னை யாருக்குன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு.
ம்.
நம்மளை அம்பலப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே ஒரு விஷயத்துக்காக எல்லாரும் காத்திருந்தார்கள். என்னன்னா, துவக்கத்தில் நாம் தமிழரை உருவாக்கியது சீமானோ அவரோ அல்ல, பெரியாரிஸ்டுகளும் பொது உடைமைவாதிகளும் அம்பேத்கரிஸ்ட் இப்படி நிறையா பேர் வந்து ஈழப்படுகொலைக்கு பின்னால் தமிழர்களுக்குன்னு ஒரு இயக்கம் வேணும்.
ஆமா ஆமா.
இந்த ஆமாம்,
மணிவண்ணனோட ஒரு பெரியாரிஸ்ட காட்டணும். மணிவண்ணன் ஒரு பக்கா பெரியாரிஸ்ட்.
மணிவண்ணன், கொளத்தூர் மணி இவங்கெல்லாம் சேர்ந்து உருவாக்குனதான் நாம் தமிழர்.
ம். ம்.
ஆனால் அது காலப்போக்கில் கரையான் புற்றில் கருநாகம் குடி புகுந்ததை போல் அவர் இவர் கையில் மாட்டிக்கிட்டு இவர் அதை வந்து வசூல் சக்கரவர்த்தி ஆயிட்டார். தன்னுடைய சுகபோகங்களுக்காக பயன்படுத்தக்கூடியவராகவும் மாறி அந்த கட்சி இன்னைக்கு திசை தெரியாமல் மூழ்கும் கப்பலாக போய்கொண்டே இருக்கிறது. எப்போ நாம் என்ன சொல்கிறோம்னா, அதில் இருக்கும் தம்பிமார்கள், அதில் பயணிக்கக்கூடியவர், இந்த பேச்சு ரசிகர்களாக இருக்கிறார்கள் அல்லவா?
ம். ம்.
ஒரு கட்சியில் எல்லாருமே தத்துவவாதியாக இருந்துட மாட்டான். ஏன்னா அப்படி எல்லாம் இருக்க முடியாது.
ம். ம்.
ஒரு கட்சியில் வந்து பேச்சு ரசிகராக இருப்பான், ஏதாவது ஒரு ஆதாயத்துக்காக இருப்பான், அல்லது ஒரு பொறுப்பு நலன் கருதி ஏதாவது நமக்கு ஒரு பொறுப்பு வேணும், திராவிட இயக்கங்களை பொறுப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அந்த கட்சியில் போனால் பொறுப்பு கிடைக்கும், நமக்கு ஒரு சமூக அங்கீகாரம் கிடைக்கும்னு நினச்செல்லாம் போகிறவன் இருக்கான். ஆனால் ஒன்று, எதுவுமே நடக்காமல் ஒரு கட்சி நடந்துட்டு இருக்கு.
சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் கிடையாது, உள்ளாட்சியில் எந்த அங்கீகாரம் கிடையாது. இப்படிப்பட்ட கட்சி 2026ஓடு ஒரு முடிவுக்கு வந்துடும். அந்த கட்சிக்கு முடிவுரை எழுத வேண்டிய நோக்கத்திலே தான் seeman பேசி கொண்டிருக்கிறார். அதனால் இதுக்கு வந்து ஒன்றும் நம்ம இல்லை, இது ஒரு தற்கொலை முடிவு. அது அந்த கப்பல் மூழ்கிக்கிட்டு இருக்கு.
ம்.
அதனுடைய விபரீதத்தை உணர்ந்து தான் இன்றைக்கு பெரியாரிய ஆதரவாளர்கள் எல்லாம் வீட முற்றுகையிட்டிருக்காங்க. போராட்ட வடிவங்கள் வேற இருக்கலாம், அதில் சில பேருக்கு உடன்பாடு இல்லை, உடன்பாடு இருக்குங்கிறதெல்லாம் வேற.
ம்.
ஆனால் எதிர்வினை ஆற்றாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் அரசியலில் தற்கால நிகழ்வு. அதனால் ஒரு கட்சி தலைவர் பொறுப்புணை உணர்ந்து பேச வேண்டும். இப்போ நம்ம முன்னால் சொன்ன வரலாறு, மொழிக்கான வரலாறை திராவிடர் இயக்கம் மாற்றியது பெரியார் ஆற்றினார். அண்ணா காலத்தில் இந்திய ஆதிக்கத்தை எதிர்த்து 65இல் களம் புகுந்த மாவீரர்கள் தான் திராவிட இயக்க கூட்டம். அப்போ மொழிக்காக வந்து என் யார் தியாகம் பண்ணா அந்த இடத்துல திராவிட இயக்கம் தானே இருக்குது. இன்னைக்கு நீ சொல்கிற காளிமுத்து மாமனார் 63ல் இந்திய எதிர்ப்பு சட்ட போராட்டத்தை எரிச்சிட்டு உள்ளே போனவர்.
ம். ஆமா.
மானாமதுரையில் தங்கியிருந்து கால்நடையாகவே ஆற்றுக்கு இப்போ போலீஸுடைய நெருக்கடிக்கு பயந்து தியாகராஜார் காலனால் எரிச்சார். தேனியில் ராஜா முகமது, அவர் யார்? அதிமுககாரர் தான். விருதுநகரில் சீனிவாசன், ஒரத்தநாடு எல் கணேசன், செஞ்சி ராமச்சந்திரன். இன்னைக்கு பல இயக்கங்களில் இருக்கலாம், அவங்க இப்போ திசை மாறி போயிருக்கலாம்.
கண்டிப்பா.
ஆனால் அன்றைய காலகட்டத்தில் இன்றைக்கு வைகோ இருக்கிறாரே, அவர்களாம் மாணவர் தலைவராக இருந்தவர்கள்.
ஆமா.
அவர்களெல்லாம் இப்போ போராட்டத்தில் பங்கேற்று போலீஸ் வந்து துப்பாக்கி சுடுற அளவுக்கு அவங்களெல்லாம் வந்து தேடி பிடிக்கிற அளவுக்குலாம் இருந்துச்சு. அவ்வளோ பெரிய போராட்டம் நடந்தது.
ம்.
தமிழ்நாட்டிலே இராணுவம் வந்த வரலாறே அன்னைக்கு தான்.
உயிர் தப்பியவர்கள் அவங்க.
ஆமாம், இராணுவம் வந்து இறங்கி துப்பாக்கி சுட்டுக்கு பலியானவர்கள் எங்கள் மாவட்டத்தில், சிவகங்கை மாவட்டத்தில் காளையாவில் ராஜேந்திரன் என்பவர் துப்பாக்கி குண்டுபட்டு இறந்து போனார். இதெல்லாம் வரலாறு இருக்குது.
ம். ம்.
அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே மாணவராக இருந்தவர். ஆக தீக்குளிப்பு நடத்தியது, போராட்டத்தில் சிறையிலே பங்கேற்றது, குண்டாந்தடிகளை தாங்கியது, துப்பாக்கி குண்டுக்கு பலியானது திராவிட இயக்கம் மொழிக்காக ஆற்றிய மிகப்பெரிய சொத்து. இன்றைக்கு வந்து மொழி பிரச்சனையில் பல்வேறு முரண்பாடுகள் இருக்குது. நீங்கள் மொழிக்காக பண்ணுறோம்னு சொல்கிறீங்களே, என்னைக்காவது நீ வந்து மத்திய அரசை எதிர்த்து மோடி அரசை எதிர்த்து ஏதாவது போராடி இருக்கியா?
ம். ம்.
இன்னைக்கு தேசிய மொழிகள் அட்டவணையில் 22 மொழி, இன்னைக்கு 32 மொழி ஆயிடுச்சு. 18 இருந்துச்சு 22 ஆச்சு, 32 ஆயிருக்கு. இந்த மொழிகளுக்கெல்லாம் அங்கீகாரம் கொடுக்கணும், ஆட்சி மொழியாகக்கூடிய தமிழுக்கு ஆட்சி மொழி ஆன அந்தஸ்தை வாங்கி கொடுக்கணும்னு என்னைக்காவது நீ பேசியிருக்கியா? காசியில் தமிழ் சங்கம் நடத்துகிறானே மோடி நடத்துகிறாரே, இதுக்கெல்லாம் வந்து என்ன காரணம்? தமிழர்களை ஏமாற்றுவதா? உங்களுடைய அதிகாரம் இருக்குது, ஆனால் நீ செய்ய மாட்ட. இது என்ன ஆகுது? மத்திய அரசை எதிர்த்து யாரும் போராடுறதுக்கு தயாராக இல்லை. seeman மத்திய அரசனுடைய ஊதுகுழலாக, அரசனுடைய ஏவல் நாயாக மாறிவிட்டு அது கண்டாலையும் கடிச்சு வைக்குது. அது வந்து வெறி பிடிச்சிருச்சு. அந்த வெறி பிடிச்ச நாய் என்ன பண்ணணும்? கல்லடிச்சு கொல்லணும், இல்லைன்னா ஏதாவது பிடிச்சி ஒரு மனநல காப்பத்தில் போடணும். இதுதான் இன்னைக்கு அவருடைய கடைசி ஸ்டேஜ். அந்த இடத்துக்கு வந்துட்டார். அதனால் நமக்கு பார்க்க ஒரு பரிதாபமாக தான் இருக்குது. என்னை பொறுத்த அளவில் ஒரு பார்ப்பன பெண்ணாக இருந்த ஜெயலலிதாவே தன்னை சட்டமன்றத்தில் நான் பார்ப்பாத்தி தான், என்னை ஆட்டவோ அசைக்க முடியாதுன்னார். இப்போ காணொலியில் ஓடிக்கிட்டு இருக்கு. பெரியாரை பற்றி அவ்வளோ பிரமாதமாக பேசியிருக்காங்க.
ஆமா.
பெண்ணுரிமைக்காக போராடிய பெருமகன் அவர் தான் நம்மளுடைய இனத்தின் வழிகாட்டி, நம்மளுடைய தலைவர்னு சொல்கிறாங்களே, எப்படி? அப்போ ஒரு பார்ப்பன இருந்தாலும் கூட திராவிட இயக்கத்தில் இருப்பவர் அந்த சிஸ்டத்தை மீற முடியாது. அதுதான் பெரியாருக்கு கிடைத்த வெற்றி. அந்த சிஸ்டம்னா என்ன? சமூக நீதி. அந்த சமூக நீதி கோட்பாட்டு அடிப்படையிலே தான் நீங்க வருகிற அரசுகள் இயங்க முடியும். திராவிட முன்னேற்ற கழக அரசு மட்டுமல்ல, காமராஜர் காலத்தில் அதான் உருவாச்சு.
சரி, இன்னைக்கு விஜய்க்கு அதானே ஏற்பட்டிருக்கு.
ஆமா, விஜய்க்கு அதான் அவர் தான் என்ன சொல்றாரு, கொள்கை தலைவர்னு சொல்றாரு. விஜய் பெரியாரையும் அம்பேத்கரையும் தான் எடுக்கிறாரு. இவர் பெரியாரையும் அம்பேத்கரையும் ஒப்பிட்டா அவர் ரெண்டு பேரும் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறார். ஆனால் அறிவுகட்ட முட்டாள், நீ வந்து ஜாதியின் இந்தியாவில் ஜாதியின் தோற்றமும் வளர்ச்சிங்கிற புத்தகத்தை படி, அப்பதான் உனக்கு அந்த அறிவு வரும். ஜாதிகள் பற்றி எப்படி அம்பேத்கர் ஆய்வு பண்ணார், கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் ஆய்வு பண்ண கட்டுரை வந்து அவர் அடையாளப்படுத்தியது. அம்பேத்கருக்காக குரல் கொடுத்தவர் பெரியார். அவருடைய சொன்ன இடஒதுக்கீட்டை 18% வேண்டும் என்று காந்தியிடம் போராடிய போது தந்தி கொடுத்தவர் பெரியார். நீங்க சமரசம் பண்ணிக்கிறாதீங்க, இந்த தனி இடஒதுக்கீட்டின் மூலம்தான் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஒடுக்கப்பட்ட மக்கள் விடுதலை பெற முடியும், இந்த இடத்தில் சமரசம் செய்து கொள்ளலாம் வேண்டும் என்று தந்தை பெரியார் சுற்றுப்பயணத்தில் இருக்கும்போது அம்பேத்கரை சொன்னவர். அம்பேத்கரை அழைத்து வந்து தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தவரே பெரியார் தான்.
எஸ்.
இந்த வரலாறுலாம் அவனுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அங்கே ஏதோ வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று பேசுகிறார். ஆனால் என்ன நிலையில பேசுகிறாருன்னு தெரியல. அதுவும் இருக்கு. திடீர்னு கல் குடிக்கிறேங்கிறாரு. அவர் நிலைப்பாடை பார்க்குறேன். அவரை பற்றி நல்ல சுய ஒழுக்கம், கட்டுப்பாடு எதுவுமே இல்லாத அற்ற ஒரு அனாமதேயம், அரசியல் சாக்கடை. அந்த சாக்கடையில் வந்து ஒரு நினைக்கிற புழு மாதிரி தான் seeman இன்றைக்கு பேசிக்கொண்டா இருக்கிறாரு ஒழிய இவருக்கு ஒரு அரசியல் பார்வை, தெளிவான பார்வையெல்லாம் இல்லை. RSS ஊது ஊழலாக போய்விட்டார். எனவே அதுக்கு அவருடைய கட்சிக்கு தான் அழிவு.
ஓகே. இல்லை சார், இதுக்கு என்ன சொல்றாருன்னா, நீ பெரியார் பெரியார்னு சொல்லி பெரியார் சொல்லி ஈரோடு ஓட்டு கேட்டு பாருங்க, என்ன செய்யிருங்க அப்படின்றாருல.
சரி, நாங்கள் பெரியாரை பற்றி பேசுகிறோம் பேசலை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாங்கள் பேசிக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா பெரியாருக்கு சமூக நீதினால்னு அறிவித்த அரசு தான் இந்த ஸ்டாலின் அரசு. நமக்கு பல விமர்சனங்கள் இருக்கலாம், திமுக மேலே இருக்கலாம். ஆனால் செய்ததெல்லாம் மறுக்க முடியாது. அதே மாதிரி எடப்பாடி அரசு, அவரும் 7.5 அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் கொண்டு அதெல்லாம் சமூக நீதியினுடைய நீட்சிகள்.
ம்.
இப்படி தான் அந்த அரசு.
கண்டிப்பா.
அதை தான் நான் சொன்னேன், இந்த சிஸ்டத்தில் தான் எந்த அரசாக இருந்தாலும் இயங்க முடியும். இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் வந்து பெரியார் வகுத்த கொள்கையிலே தான் நடைபோட முடியும். எந்த அரசும் அதிலிருந்து விலகி போக முடியாது. அதற்கு எந்த அரசு, எந்த தலைவருக்கும் ஆண்மையோ தைரியமோ கிடையாது. பாமகவோ விடுதலை சிறுத்தையோ தேசிய முற்போக்கு கழகமோ அல்லது மறுமலர்ச்சி திமுக கழகமோ இடதுசாரி கட்சிகளோ எந்த கட்சிகளாக இருந்தாலும் அந்த கட்சிகள் எல்லாம் இந்த பாதையிலிருந்து விலகி போக முடியாது என்பதை புரிந்து கொண்டுதான் அரசியல் நடத்துகிறார்கள்.
ஓகே.
ஆனால் சங்கி கட்சியான நீட்சியாக தொங்கு சதையாக இருக்கிற seeman மட்டும் இப்படி பேசுகிறார்னா, நீ உனக்கு தைரியம் இருந்தால் ஆண்மை இருந்தால் நீ பெரியாரை பற்றி ஈரோட்டில் பேசிவிட்டு ஒரு நிமிடம் அங்கே இருக்க முடியுமா?
ம்.
அதுக்கு உனக்கு துணிச்சல் இருக்கா? அதற்கு உனக்கு யோக்கியதை இருக்கா? உன்னுடைய வேட்பாளர் சீதாலட்சுமி ஓட்டு கேட்கிற இடத்தில் தெரியாம எங்கேயோ பெரியாரை பேசிட்டான்னு சொல்லி விரட்டி விட்டாங்க.
ம்.
அருந்ததி இன மக்களிடம் போய் ஓட்டு கேட்க முடியுமா?
அவரெல்லாம் வந்தேரிகள் சொன்னிய போன வட்டம் என்ன நடந்துச்சு? உன்னை ஓட்டு கேட்க விடல. அருந்ததியர் மக்கள் இருந்த பகுதிகளில் நீ போன விரட்டி அடிச்சாங்க. அதை விட மோசமான நிலைமை வரும்.
இன்னைக்கு போலீசார் குவிச்சிருக்காங்களே.
ஆமா, உனக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசினுடைய கடமை இல்லையா? அதை அரசு செஞ்சுதானே ஆகணும்.
இல்ல, அதையும் தாண்டி ஒரு பதற்றமான சூழல் உருவாகுன்றீங்களா?
பதட்டமான சூழல் உருவாகும். ஆனா இவர் பேசாம போனாங்க. இவர் சொல்றாருல, நான் பெரிய அவன் வீரன் சூரன்னு, நீ பேசி பாருன்னு தான் நாங்க சொல்றோம்.
ம்.
உனக்கு அந்த ஆண்மை இருந்தா நீ பேசி பாரு. பேசிட்டு நீ வீர விட்டு விட்டு தேர்தலை விட்டு வெளியில வந்திருப்பாரு பாப்போம். போனோட உனக்கு விளக்க மாத்தடி கிடைச்சு அருந்ததி மக்கள்கிட்ட. இந்த விட செருப்படி கிடைக்கும். பெரியாரியவாதிகள் அடிச்சா உன்னை வரட்டுவான், மக்களும் சேர்ந்து வரட்டுவான். இதுதான் நடக்கும். எனவே seemanஉடைய அரசியல் என்பது முடிவுக்கு வந்து விட்டது. அவர் வந்து தன் கட்சியை வளர்க்காமல் பாரதிய ஜனதாவுக்கு காவி பயங்கரவாதத்துக்கு துணையாக போய்விட்டார். அதனுடைய வெளிப்பாடு தான் அவருடைய பேச்சுக்கள் என்பதை இந்த காணொலி மூலமாக பதிவு செய்ய விரும்புகிறேன்.
நன்றி சார்.